palani யில் ஞானம் அளித்த murugan கதை. ஒருநாள் தேவலோகத்தில் ஒரு சிறிய விவாதம் ஏற்பட்டது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இடையே உலகின் மிகப்பெரிய ஞானம் எது என்ற கேள்வி எழுந்தது. இதை அறிய அவர்கள் தங்கள் இரு மகன்களான கணேசனையும் முருகனையும் அழைத்தனர். பின்னர் ஒரு போட்டியை வைத்தனர். யார் இந்த உலகை மூன்று முறை சுற்றி முதலில் திரும்புகிறாரோ அவருக்கே ஞானப்பழம் என்று சிவபெருமான் கூறினார். murugan தன் மயிலின் மேல் ஏறி உலகத்தை சுற்றப் புறப்பட்டார். மலைகள், ஆறுகள், கடல்கள், நகரங்கள் என அனைத்தையும் கடந்து வேகமாக பயணம் செய்தார். தன் வலிமையும் இளமையும் போதுமானது என்று அவர் நம்பினார். ஆனால் கணேசன் எதுவும் செய்யாமல் அமைதியாக சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றி வலம் வந்து, அப்பா அம்மாதான் என் உலகம், அவர்களை சுற்றுவது உலகத்தை சுற்றுவதற்கு சமம் என்று கூறினார். இந்த பதிலைக் கேட்ட சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் உடனே ஞானப்பழத்தை கணேசனுக்கு வழங்கினர். சிறிது நேரத்தில் உலகை சுற்றி வந்த murugan ஞானப்பழம் ஏற்கனவே கணேசனுக்கு வழங்கப்பட்டதை அறிந்து மனம் வருந்தினார். என் முயற்சிக்கு மதிப்பில்லையா என்று எண்ணி கோபத்துடனும் துயரத்துடனும் கைலாயத்தை விட்டு வெளியேறினார். murugan தென்திசை நோக்கி வந்து ஒரு மலையின் மேல் அமர்ந்தார். அந்த மலைதான் இன்று பழனிமலை என அழைக்கப்படுகிறது. அங்கு அவர் தன் ஆடைகளையும் ஆபரணங்களையும் விட்டு ஒரு எளிய யோகியாக அமர்ந்தார். இதனால் அவர் தண்டாயுதபாணி என அழைக்கப்பட்டார். murugan இவ்வாறு அமர்ந்திருப்பதை அறிந்த சிவபெருமான் அவரிடம் வந்து, உனக்கு உண்மையான ஞானம் கிடைத்துவிட்டது. பொறுமையும் பணிவும் தான் உண்மையான அறிவு என்று அறிவுரை கூறினார். அப்போது murugan தனது கோபத்தையும் அகங்காரத்தையும் விட்டு அமைதியுடன் சிரித்தார். palani யில் அவர் உலக மக்களுக்கு ஞானமளிக்கும் தெய்வமாக நிலை கொண்டார். இன்றும் palaniக்கு செல்லும் பக்தர்கள் murugan அருளால் ஞானமும் அமைதியும் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள்.